Okay okay Tata Nexon E V இதுதான் நான் வாங்கின ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் யூஸ்டு கார்.
அப்பாவோட ஃபர்ஸ்ட் இவி கார் இது. Surprise is going.
யார் வந்திருக்கா? Two three.
என்ன கார் தெரியுமா அது? Electric car.
அப்பா வாங்கியிருக்கா.
என்ன
பெரிய ஷாக்.
யூஸ்டு காரு வாங்கலாம், அதில் ஈவி வாங்கலாமா நிறைய பேர் டவுட் இருக்குல்ல. அதுக்கான ஒரு விஷயத்த முதல்ல ஆரம்பிச்சு நான் ஆரம்பிச்சிட்டேன். என்ன பாருங்கள், கிட்டத்தட்ட பதினெட்டு லட்ச ரூபா பத்தொம்பது லட்ச ரூபா கொடுத்து வாங்கின வண்டி இப்போ எனக்கு வந்து ஆறரை லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
E-Wheeler, ride with pride.
Hi ஈவில subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. மாருதி ட்ரூ வேல்யூவில் ஒரு டாக்டர் யூஸ் பண்ண Nexon two thousand twenty one model used car எனக்கு வந்து ரொம்ப கம்மி விலைக்கு கிடைச்சிது. Tata Nexon E V two thousand twenty one model single owner. நான் ஏற்கனவே ஒரு கதை சொன்னேன்ல, என்ன அது அவங்களுக்கு வந்து லோன் சாங்ஷன் ஆகலையா, திருப்பி கூப்பிட்டாங்க. எனக்கு கூப்பிட்டா சார் வாங்கிக்கிங்களா? அவ்வளோதான் வாங்க மாட்டேன், ஏழு லட்சம் கிட்ட பணம் இல்லை, எவ்வளோ கம்மி பண்ணுவீங்க? ஒரு ஆறரை லட்ச ரூபான்னு. ஆறு ஒரு அஞ்சு ரூபா அதிகமாக போட்டு ஆறு முப்பத்தஞ்சு ஃபைன் பண்ணி முடிச்சிட்டோம்ப்பா.
இப்போ என் வாழ்க்கையோட அனுபவத்திலிருந்து நீ கற்றுக்கிட்ட பாடம் என்ன சொல்லு?
நீங்களே சொல்லிடுங்க பாஸ்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
ஈவி எத்தனை வருஷம் கழிச்சு இ ஈவி சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆக போகுது.
ஃபர்ஸ்ட்
மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் சப்ஸ்கிரைபர். தமிழ்நாட்டிலேயே எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர் உள்ளவன் நான் மட்டும்தான். ஆனால் நான் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யோசிச்சு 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 கடைசியில் நெக்ஸான் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். ஏன் நான் நெக்ஸான் ஃபிக்ஸ் பண்ணேன்னா, இது வந்து உங்க வந்து இத்தனை வருஷமாக அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே அவங்க இருக்காங்க. இத்தனை வருஷம் கடந்ததுக்கப்புறம் இந்த வண்டி நல்லா இருக்குது, அந்த நம்பிக்கையில் எடுக்கிற புது வண்டி எடுக்கலாம், அதை பற்றி இல்லை. இது இன்னும் இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் வாரண்டி இருக்குது. Eight years or one lakh sixty thousand kilometre, முப்பத்தாறாயிரம் kilometre ஓட்டுருக்கு. Warranty இனிமேல்ட்டு க விட்டுருங்க, கிலோமீட்டர் விட்டுருங்க. பட் இன்னும் நாலு வருஷம் தான் வாரண்டி இருக்குது. நாலு வருஷம் வாரண்டி நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்க நம்பிக்கையில் எடுத்திருக்கேன். ஏன்னா அது கடந்து வந்திருக்கிறதுனால டாக்டர் எடுத்த வண்டி அப்படின்னு ஓகே தான். அதனால தான் எவ்வளோ வெஹிக்கிள் இருந்தாலும் நெக்ஸான் போ போகிறதுக்கு காரணம் இத்தனை வருஷமாக லீடிங்கில் இருக்காங்க. கேட்டால் சர்வீஸ் ஒழுங்காக பண்ணி தந்திருக்காங்க. நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ப்ராப்ளம் இஷ்யூஸை. பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. கடந்து வந்த பாதைகள் கொஞ்சம் கடினமான பாதைகளாக நிறைய பேருக்கு ஆரம்பத்தில் சார்ஜிங் ஸ்டேஷனாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ நிறைய இடத்த தடுக்கி விழுந்தா இருக்குது. இந்த நம்பிக்கையில் தான் நானும் வெளியூர் போனால் பண்ணிக்கலாம், எப்படியாவது சமாளிச்சுக்கலாம். என் வீட்டில் வீட்டில் ஓடுற விடுறதுக்கு இடம் இல்லை. என் வீடு ஃப்ளாட் கட்டிகிட்டு இருக்காங்க, வாடகை வீட்டில் இருக்கேன். அங்கே என் பொண்ணுட்டு சி சின்ன வண்டி ஒரு வண்டி தான் நிற்கணும், எஸ்பிரஸோ இன்னொரு வண்டி வந்து அதான் நிறுத்தணும். ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி எங்கேயா விட்டுக்கலாம் அப்படின்னு தான். சார்ஜிங் இப்போ போனோன்னா நான் திருவண்ணாமலை போய் போட்டால் தான் உண்டு. சோலார் சோலாரில் தான் போடுவேன், இல்லைன்னா எங்கள் ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் பண்ணணும். கரெக்டு தானே? நம்ம உனக்கு ஹாப்பியா? ம் இத்தனை வருஷம் கழிச்சு எலக்ட்ரிக் வண்டி electric வாங்கியிருக்கேன்.
Electric first electric first E V car காரில் ஃபஸ்ட்டு இவி கார்.
First electric first E V car. ஆமாம் ஆமாம். பாப்பா உனக்கு பாப்பா?
அப்பாவோட ஃபஸ்ட்டு இவி கார் இது.
ஆமாம்,
ரொம்ப நாளோட ட்ரீம் வந்து இன்னைக்கு அப்பா வந்து ரொம்ப நாளாகவே வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தார், வாங்கிட்டார்.
வாங்க வாங்க சொல்லிட்டே இருந்தாரு.
நல்ல ஹாப்பி. அப்பா ஹாப்பியா?
நான் ஹாப்பிடா கண்ணு. Thank you thank you. Used car வாங்கலாம், அதில் ஈவி வாங்கலாமா நிறைய பேர் டவுட் இருக்குல்ல. அதுக்கான ஒரு விஷயத்த முதல்ல ஆரம்பிச்சு நான் ஆரம்பிச்சிட்டேன். என்ன சரி எப்படி இருக்குது பார்ப்போன்னு தான். ஆனால் ரீசேல் வேல்யூ எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் நம்மளுக்கு மார்க்கெட் வேல்யூ என்னன்னு தெரியணும்ல. பாருங்கள், கிட்டத்தட்ட பதினெட்டு லட்ச ரூபா பத்தொம்பது லட்ச ரூபா கொடுத்து வாங்கின வண்டி இப்போ எனக்கு வந்து ஆறரை லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஏ ஒரு வேளை வந்து ஒரு இந்த ஒரு நாலு வருஷத்தில் ஒரு ஐசி இன்ஜின் இருந்தாக்கா நிச்சயமாக இதோட அதிகமாக தான் போயிருக்குமா, இல்லை இந்த ரேஞ்சு தான் போகுமான்றது கமெண்ட்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். வண்டியில் சன்ரூஃப்லாம் இருக்கு, வாங்க. இது இதை இது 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 இதை அழுத்தணுமா சார்?
மொட்டை மாடி மொட்டை மாடி
இது இதுவா அழுத்து சோபா, அதை அழுத்து, ஓப்பன் அழுத்து, நல்லா போடு, நல்லா
எதுப்பா? ஆ ஏய் அதுதான் அவர் சொன்னாரு. ஓகே ஓகே.
நான் மொட்டை மாடி மொட்டை மாடி மொட்டை மாடி.
ஓப்பன் ஆயிடுச்சு.
அம்மு ஏய் அம்முக்கு காட்டணும்ப்பா, சர்ப்ரைஸா இருக்கு.
ஓகே, க்ளோஸ் க்ளோஸ், இது க்ளோஸ் பண்ணிட்டியா?
ம் Happy motoring sir.
ஆ Ah thank you thank you thank you madam, bye madam.
Thank you.
எங்க மொட்டை மாடி?
மேல நின்னுப்பா.
ஓஹோ சரி சரி. ஆ
நீ நிக்கிறியா?
வந்து சேஃப்டி கிடையாது. வண்டி ஓட்டும் போது அந்த ரயில்வே பிரிட்ஜை பற்றி அதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓட்டும் போது பசங்களை நிற்க வைக்கக்கூடாது. ஏன் ஃபன் பண்ணுறப்ப நிற்கிறப்ப நின்று ஃபன் பண்ணிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே போயிடுங்க. Okay, அதான் safety.
Good sir, good sir, thank you.
Thank you thank you.
Thank you.
ஆமாம், அதே மாதிரி சீட் பெல்ட் போட்டியா?
போடுறேனே.
சீட் பெல்ட் போடு, உட்காரு, கீழே உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ.
உட்காரவா?
ஓகே, க்ளோஸ்.
ஏய் அம்முக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்.
என் அம்முக்கு சர்ப்ரைஸ்.
ஆமாம்
ஏய் அம்மு பார்த்ததே இல்ல, அம்மு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். பாப்பா
என்னமோ நடக்குதே, எல்லாரும்
கண்ணை பிடிச்சி கண்ணை பிடிச்சி கண்ணை கண்ணை கட்டு கண்ணை கட்டு கண்ணை கட்டு கண்ணை கட்டு கட்டு.
கண்ணை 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 கட்டு கண்ணை கட்டு கண்ணை கட்டு கண்ணை கட்டு கட்டு.
நான் கட்டவா?
ஆ ம் நீயே கட்டி
போய் பிடிச்சிக்கோ.
ஆஹா
கொட்டுன்னு வா, போலாமா? ஆ
கண்ணை கட்டி கட்டில விட்டு பார்த்து போ கீழே.
ஆ வா வா.
Surprise is going.
Ah
யாரு வந்திருக்கா?
One two three. ஏய் பாத்து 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 பாத்து. எப்படி அப்பா அப்பா வாங்கியிருக்கா?
என்ன கார் தெரியுமா அது? Electric car.
அப்பா வாங்கியிருக்கா.
பஞ்சு இல்லை, Tata Nexon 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 Nexon.
எப்படி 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 என்னது என்னது உனக்கு எப்படி தெரியும் பஞ்செல்லாம்?
அப்பா இன்னைக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாரு.
பேக்கெல்லாம் கீழே போட்டு.
கேட்கலாமா? அங்கே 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 தன்னால் திறக்குது பாரு. ஓ
இப்ப அம்முக்கு ஒரு பெரிய ஷாக் இருக்கு. ஷூ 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 வேணா கழட்டிக்கோ.
புரியுதா?
ஆட்டோமேட்டிக்கா இது?
Fully ஆட்டோமேட்டிக்.
ஏய் எலக்ட்ரிக் டி.
எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்னா ஆட்டோமேட்டிக் தான்.
ஓ சூப்பரா இருக்கே.
இப்போ ஒரு பெரிய ஷாக் இருக்கு,
என்ன
பெரிய ஷாக்.
என்ன என்ன எதுக்குன்னு சொல்லு. இங்க பாரு, எதுக்குடி
எதுக்கு பத்து விளையாடு ஸ்ரீ?
எதுக்குன்னு சொல்லு.
எனக்கு தெரியும்,
ஏண்டி
எனக்கு தெரியும், கண்டுபிடி.
என்னன்னு சொல்லு. என்னடி இங்கேயே உட்காந்துட்ட லூசு.
மொட்டை மாடி,
ரூஃப் டாப். ஓ அதுக்கா?
மொட்டை மாடி வச்ச வண்டி பார்த்ததே இல்லைல்ல. அம்முக்கு ரொம்ப ஆசை.
பாவண்டிச்சு.
மத்தவங்க கார்ல தான் அம்மு என்ன பண்ணுவா, ஏறி ஏறி போவா, கேப்பா.
ம் இப்போ அது மட்டும் இல்லை, ஆட் பண்ணும்போது ஃபாஸ்ட் ட்ராக் ஆட் பண்ணும்போது ஊட்டியில் கொடைக்கானலில் ஆடி இது மேலே திறந்த பசங்க நிற்கிறப்ப நம்ம பசங்க நிற்காதா அப்படின்னு ஏக்கம் இருக்கும்ல. எல்லா தகப்பனுக்கு இருக்கிற ஏக்கம் தானே
எப்படி அம்மா?
நீ தான் ஓட்ட போறியா?
அப்பா தான் ஓட்டுவா, எனக்கு இது ஓட்ட தெரியாது. இது அப்பா.
இது. இது
அந் அந்த கார் அக்கா ஓட்ட கத்துன்னு இருக்கேன். ரெண்டுமே அப்பா தான்.
பாப்பா நீ நல்லா வண்டி ஓட்டுற, ஓகே? லெஃப்ட் மட்டும் பார்த்து ஓட்டு.
ஆ what
ஒத்த கண்ணை ஏன் பாப்பா மூடிக்கிற அப்படி?
இல்லப்பா, ஸ்டைலு சன்லைட் வருதுல்ல, சன் is gonna thing.
ஓ ஓ அதனாலயா?
அவங்க அப்பா நம்பிக்கையா சொல்லிருக்காங்க போலான்னு, அதனாலதான் ஏறி இதுல உங்க கூட உட்காந்துருக்கேன் நம்பிக்கை.
நம்பிக்கை அதானே எல்லாம். கல்யாண் ஜுவல்லர்ஸ். இந்த வேலை பாரு,
பாப்பா இங்க பாப்பா, இங்க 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 வர ஸ்டார்ட் பண்ற, இங்க வா, உள்ள வா.
செம்மையா இருக்கும் அம்மு.
இங்க கைவி ஸ்டார்ட் ஆகும், இங்க வா. இதோ இதோ ஸ்டார்ட் பண்றது.
இரு பாப்பா, இருந்து இருந்து இருந்தாங்க.
இந்த வண்டிக்கு சாவிலாம் கிடையாது.
நீ கிளியரா.
ஓகே, சாவிலாம் கிடையாது, ஸ்டார்ட் பட்டன் தான். இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இங்க பாரு, இதை அழுத்து, இதை அழுத்து, இதோ இங்க இங்க அழுத்து பாரு.
மொட்டை மாடி, மொட்டை மாடி. ஜாலியா ஜாலியா.
இந்த அப்படி.
சீக்கிரம் போ, ட்ரெஸ் மாத்தின்னு வா. குளிக்காத குளிக்காத, ட்ரெஸ் மாத்திட்டு வா, ரவுண்டு போலாம். வா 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 வா.
ஸோ இந்த tata நெக்ஸான் பார்த்தோன்னா வந்து thirty point two kilowatt hour battery, top end model. இதை நான் வாங்கி நம்ம வீட்லேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாலு தடவை சார்ஜ் பண்ணிட்டேன். அதுக்கான அந்த கஸ்டமர்கிட்ட கேட்டு வாங்கணும். சில சில பேர் கொடுக்க மாட்டாங்க, அதை வச்சு அவங்களே வச்சுப்பாங்க. பட் நான் வந்து நம்ம கேட்டு வாங்கிக்கணும். இந்த மாருதி ட்ரூ வேல்யூ கீழ்கட்டளையில் உள்ள அந்த டீலர் வந்து எனக்கு பக்காவாக எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாரு. அவர் நம்பர் ஒன்னாக டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இந்த நெக்ஸான் எடுத்த கையோட என்னுடைய பேட்டரி ஹெல்த்தை செக் பண்ணுறதுக்காக காஞ்சிபுரத்தில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இது சம்மந்தமான எக்ஸ்பர்ட் அவர் ஸ்ரீபால்னு சொல்லி அவரை மீட் பண்ணி இந்த ஓபிடிலாம் உள்ளே போட்டு எப்படி பேட்டரி ஹெல்த் இருக்குன்னு சொல்லி செக் பண்ண அந்த வீடியோ அடுத்து வரும். ஸோ யூஸ்டு வெஹிக்கிள் வாங்கணும்னா, ஈவி வாங்கணும்னா என்னோடய சேனலில் அடுத்தடுத்து நிறைய வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேனலில் இவியில் நிறைய வீடியோஸ் வரும். தொடர்ந்து பொறுமையாக பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். பார்க்கலாம். First C வெப்ப ரைட்.